தனியாக இருந்தாலே அந்த பிரச்சனை இருக்கும். இரண்டாம் திருமணம் குறித்து பேசிய meena. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் போன்ற அனைத்து மொழிகளிலும் நடித்து வந்த meena vidyasagar ஐ திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு naninika என்ற மகளும் உள்ளார். நுரையீரல் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த vidyasagar கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலமானார். கணவரை இழந்து துக்கத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரும் meena சமீப காலமாக நடிப்பிலும் கவனம் செலுத்தி வருகிறார். இரண்டாம் திருமணம். சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட மீனாவிடம் இரண்டாம் திருமணம் பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த meena, கணவர் இறந்து ஒன்றரை ஆண்டுகள் கூட ஆகாத நிலையில் அவரது மறைவை என்னால் ஈடு செய்யவே முடியவில்லை. ஒரு ஹீரோயினி தனியாக இருந்தாலே பல பிரச்சனைகளையும் பல வதந்திகளையும் தொடர்ந்து சந்தித்து தான் ஆக வேண்டும். அந்த மாதிரியான வதந்திகள் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் பாதித்தது. தற்பொழுது வரை மறுமணம் குறித்து யோசிக்கவில்லை. எனக்கு மகள் இருக்கும் சூழலில் மறுமணம் என்பது அவரையும் சார்ந்ததுதான் என்று meena கூறியிருக்கிறார். meena இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறது நல்லதா கெட்டதா? meena திருமணம் பண்ணிக்காம இருக்கிறது தன்னுடைய குழந்தைக்காக அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத comment பண்ணுங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நம்மளோட சேனல்ல நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும்.